எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் மேலான ஆதரவுக்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நாம் வீட்டோட ஆணிவேர், அதனால் நம்ம நல்லா இருந்தால் தான் வீடு நல்லா இருக்கும். அதனால் நம்ம இல்லைன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடும்னு நினைக்காதீங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளோட குடும்பத்துக்கு நம்ம ஆணிவேர். அதனால் நம்மளை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டாதான் நம்ம நம்பி இருக்கிற நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்க முடியும். அதனால் முதல்ல நமக்கான இதை நீங்கள் வாழ்க்கையில் முன்னுரிமை கொடுக்கணும். கரெக்ட், நம்மளுக்கு எல்லாமே குடும்பம்தான், குடும்பத்துக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். இருந்தாலும் நமக்கு நம்மளை நல்லா பார்த்துக்கணும். அதுதான் எல்லா சகோதரிகள்கிட்டையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் இப்போ இருக்க இந்த தக்காளி ரப்பர் மாதிரி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி கரைச்சாலும் ரசத்தை நல்லா கையில் கரைச்சி வைக்கும்போது தான் அதோட டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். தேவையான புளி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை கரைக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு கல் உப்பு போட்டு கரைக்கும்போது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். புளியும் தக்காளியும் ரசம் வந்து எப்பயுமே நல்லா கையில் கரைச்சி வைக்கும்போது தான் அதோடைய டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். எப்பயுமே குழந்தைங்களுக்கு கூட சாப்பாடு ஊட்டுறது நம்ம கையில் நல்லா நொறுங்க அப்படியே பிசைஞ்சு கொடுக்கும்போது தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் ரசத்துக்கும் பாருங்கள், கல்லுப்பு போட்டு கரைக்கும் போதே நல்லா இலக்கம் கொடுக்குது பாருங்கள். புளியும் அப்படி தான் நல்லா கரைச்சிடணும். பாருங்க, கல் உப்புக்கு போட்டு கரைக்கும் போது இப்போ வர தக்காளியெல்லாம் அப்படியே ரப்பர் மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. என்ன பண்ணாலும் கரையவே மாட்டேங்குது. சிலவங்க சுடுதண்ணியில் போட்டுட்டு கூட கரைப்பாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி பச்சையாக கரைக்கும் போது தான் ரசத்துக்கே ஒரு தனி சுவை வரும். பாருங்க எவ்வளோ நல்லா இலக்கம் கொடுத்து நல்லா புளியும் தக்காளியும் நல்லா ஒன்றாயிடுச்சு.
நல்லா நல்லா சீக்கிரம் கரைச்சிடலாம். கல் உப்பு போட்டு கரைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு சமையலில் கல் உப்பு சேர்த்துக்க பாருங்கள். பாருங்கள், கையில் கரைச்சோன்னே நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் ரசப்பொடி போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அதையும் அதில் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டுருங்க. ரசம் வந்து சிலவங்க அப்படியே திக்காக குழம்பு மாதிரி வைப்பாங்க, அப்படி வைக்கக்கூடாது. பாருங்க, நல்லா கரைச்சிக்கோங்க. ரசம்னா ஒரு தண்ணியாக வச்சாதான் அது ஒரு ரசம் நல்லா இருக்கும். சிலவங்க ரொம்ப திக்காக வச்சுருவாங்க. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கையிலேயே கரைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ரசம் வச்சு பாருங்களேன், அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணி நல்லா தெளிவாக ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ. இப்போ ரசம் வச்சு பாருங்கள். அடுப்பில் வச்சு நுரக்கட்டி வரும்போது இறக்கி பாருங்கள். அந்த ரசம் ஒரு மிக சிறந்த டேஸ்ட்டை கொடுக்கும். தாளிக்கிறதுக்கு கடுகு, வரமிளகாய், பெருங்காயம் தாளித்து கரெக்டாக அடுப்பில் வந்து ரொம்ப சிம்மிலையும் வச்சிடக்கூடாது, ரொம்ப ஹைலையும் வச்சிரு, மீடியம் ஃப்ளேம் வச்சு அப்படியே நுரக்கட்டி வரும். அப்போ வந்து நீங்கள் ரசத்தை நிறுத்தினீங்கன்னா ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரசம் நுரைக்கட்டி வரும்போது அடுப்பை நிறுத்திடணும். அப்போ அட்டகாசமான ரசம் நமக்கு தயாராகிடும். நாம் இந்த மாதிரி வெங்காயமெல்லாம் கட் பண்ணும்போது நம்மளோட போர்டு நகர்ந்துக்கிட்டே போகும். அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு கீழே ஒரு கிளாத் போட்டுக்கோங்க. அதை ஈரம் பண்ணி கூட போட்டுக்கலாம். கிளாத்து நகராது. கிளாத்து நல்லா நம்ம இதில் கவுண்டர் டாப்பில் இதாகிக்கிறனால போர்டு நகராது. அப்புறம் இந்த மாதிரி வெங்காயம்லாம் கட் பண்ணும்போது கண் எரியும். அதுக்கு ஒரு ஈரத்துணியை எடுத்து இப்படி பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு கண் எரிச்சல் இருக்காது.
இதே மாதிரி தான் பெயிண்ட்டு. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சுவர்லாம் நல்லா காஞ்சிருக்குன்னு பெயிண்ட் பண்ணுவோம் நிறைய இடத்துல. அப்போ பெயிண்ட்டோட ஸ்மெல்லும் அது ஒரு மாதிரி எரிச்சலை தரும் கண்ணுக்கு. அப்போ என்ன பண்ணணும், பெயிண்ட் பண்ண ரூமில் ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக வைக்கும்போது அந்த கண் எரிச்சல், பெயிண்ட் ஸ்மெல்லாம் நம்மளுக்கு கம்மியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் கடையிலேருந்து முட்டை வாங்கிட்டு வந்தோடனே அது நல்ல முட்டையா அப்படின்னு கெட்டு போகாமல் இருக்குதாங்கிறதுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு பார்ப்பாங்க. மிதக்காமல் நல்லா கீழே போய் செட்டில் ஆச்சுன்னா அது நல்ல முட்டைன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், முட்டையை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும். வெயிட்டுனா நல்லா நம்மளுக்கு தெரியும். அதுவே கெட்டுப்போன முட்டையாக இருந்தால் வெயிட்டு தெரியாது. அப்புறம் இப்படி ஆட்டி பார்த்தீங்கன்னா ஆடாது நல்ல முட்டை. கெட்டுப்போன முட்டை ஆட்டி பார்த்தீங்கன்னா ஆடும். இப்படி கையில் வச்சு பார்த்தா சாதாரணமாக எடுக்கிற முட்டைக்கும் கெட்டுப்போன முட்டைக்கும் வித்தியாசம் தெரியும். இது வந்து நல்லா முட்டையோட சைஸுக்கு நம்ம கையில் வச்சா நல்லா இருக்கும் வெயிட்டாக. அப்புறம் இப்படி ஆட்டி பார்த்தோம்னா ஆடாது. பாருங்க, தண்ணிக்குள்ளே போடுறேன், அடியில் போய் செட்டில் ஆயிடுச்சு. இது நல்ல முட்டை. அதே மாதிரி நம்ம நாட்டுக்கோழி முட்டை வாங்குவோம். இது ப்ராய்லர், இது நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி முட்டையில் வந்து டீ தண்ணியில் போட்டு சாயம் ஏற்றி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படி ஒரிஜினல் முட்டையை கண்டுபிடிக்கிறது நாட்டுக்கோழி முட்டைன்னு? நீங்கள் இந்த மாதிரி லெமன் எடுத்துக்கோங்க. லெமன் எடுத்துட்டு இந்த மாதிரி தோல் இருந்தால் கூட ஓகே, இல்லாட்டி லெமன் எடுத்துட்டு அதில் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த முட்டையில் கலர் போய் வெள்ளையாக ஆகிடும். இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை. பாருங்கள், லெமன் தடவியும் அதோட கலர் அப்படியே இருக்குது. இதுதான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை. சாயம் ஏற்றி வச்சுருந்தாங்கன்னா டீ தண்ணியில் போட்டு அந்த கலர் கொடுத்து வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் இந்த லெமன் தடவை தடவை அதோட கலர் போயிடும். இதை வச்சு நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை ஒரிஜினலாக என்னன்னு கண்டுபிடிச்சிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம குக்கிங் சம்மந்தமான, சமையல் சம்மந்தமானதை பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வெயிலுக்கு சன்டர்ன் ஆகிடும், அதை வந்து நம்ம ஸ்கின்னை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்குவோம், ஆரஞ்சு தோல் வச்சுருப்போம், அதை வச்சு நம்ம எப்படி ஆரஞ்சு ஆயில் தயாரிக்கிறது, அதை எப்படி யூஸ்ஃபுல்லாக நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். நன்றி.